My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் மாலை போடுறாரம்மா, எல்லோரும் பார்த்துக்குங்க. நாங்கள் மாலை போடுறோங்க, சபரிமலைக்கு மாலை போடுறாங்க மாலை போடுறாங்க. பப்ளிசிட்டி தொடங்கிட்டார் அவர். சபரிமலைக்கு மாலை போடுறாரு போடுறாருங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்காக அவர் பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை பப்ளிசிட்டி பற்றி பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய ஒரே நபராக இருந்தால் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன் தான். ஏன்னா பொதுவாக சபரிமலைக்கு மாலை போ போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை சுத்தம் பத்தமாக வச்சு சாமி போட்டா இல்லைன்னா சாமி போட்டா வாங்கிட்டு அதுக்கப்புறம் சத்தமெல்லாம் மாலை போடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் எல்லாத்துலேயும் ஒரு வருமானம் வேணுமாச்சே. அந்த வருமானம் எதில் வேணும்னா இப்போ மாலை போடுறாரு, இனி எத்தனை பப்ளிசிட்டி வரப்போகுது நீங்களே பார்த்துக்குங்க. என்ன காரணம்னா, நாங்கள் வந்து மாலை போடுறோங்க, எங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்துக்குங்க. இதை பார்த்தா தான் எங்களுக்கு இதை வச்சு வியூஸுங்கிற பேரில் வருமானம் வரும். கணவன் மனைவிக்கு இதே தான் வேலை, எதுலேயுமே வியாபாரம், எல்லாத்துலேயும் ஒரு வியாபாரம். இப்போ வந்து மாலை ஓடுறத பப்ளிசிட்டி தேட ஆரம்பிச்சிட்டாரு. அது தேட ஆரம்பிக்கலைங்க, இனி பல வீடியோக்கள் நீங்கள் அரங்கேறும். பொதுவாக மாலை ஓடுறதுக்கு ஒரு ஒரு கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இதுவும் கூடயும் தெரியல. அந்த அம்மையார் அங்கே உட்காந்துட்டு எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்குதா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை ஓடும்போது துளசிமணி மாலை ஒரு நூற்றி எட்டு மாலை, ஐம்பத்தி நாலு மாலை. அந்த மாலை போய் அந்த மாலை அழகாக்குதுங்க, இந்த மாலை அழகாக்குதுங்க, அதை எடுக்கலாம் இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையிலேருந்து அந்த கடைக்காரே யோசிப்பாருங்க, நம்ம கடைக்கு எத்தனை பேர் எத்தனையோ பேர் வந்து வேட்டி சட்டையெல்லாம் எடுத்துருக்குறாங்க, வேட்டி துண்டெல்லாம் எடுத்துருக்குறாங்க, ஆனால் இந்த மாதிரி யாரும் வீடியோ போட்டதில்லை, இவங்க எதுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற அவர் கண்டிப்பாக நினச்சிருப்பார். ஏன்னா லட்சக்கணக்கான பக்தரும் மாலை போடுறாங்க, ஆனால் யாரும் இப்படி பப்ளிசிட்டி பண்ணிவிட்டு மாலை போட மாட்டாங்க. அதை பண்ணக்கூடிய ஒரே நபர் தான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு விபத்து ஏற்பட்டது. அது தற்காலிக விபத்து, எதிர் எதிர்பாராத விபத்தா, அதை கூட ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரம் பண்ணிவிட்டு லட்சக்கணக்கான வியூஸ் பார்த்துருப்பாருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இவர் மாலை போடுறாராமா, அப்புறம் ஐயப்பன் ஐயப்பன் போட்டாவை என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஐயப்பன் போட்டாங்க, எங்கள் ஐயப்பன் போட்டா அப்படிங்கிற. ஐயப்பங்கிறது ஒரே எல்லாத்துக்கும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரே கடவுள் ஐயப்பன். அது எல்லா எல்லா இடத்துலையும் ஒரே ஐயப்பன் தான் இருக்குது. ஆனால் இவர் என்னங்கிறாருன்னா, எங்கள் ஐயப்பன் உங்கள் ஐயப்பன் அப்படிங்கிறாரு. எந்த ஐயப்பன்னு எனக்கு தெரியல. ஐயப்பனுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கடவுள் தான். எங்கள் ஐயப்பங்கிறாரு, உங்கள் ஐயப்பங்கிறாரு. அப்புறம் இவங்க தாத்தா கோயில் கட்டினாராமா, அந்த போட்டாதான் வச்சுருந்தாராமா, அந்த போட்டாதான் வைக்கணுமாமா. இதில் பார்த்துங்க எவ்வளோ ஒரு பப்ளிசிட்டி, என்ன பப்ளிசிட்டி. அப்புறம் வே வே வேஷ்டி எடுத்தாச்சு, துண்டு எடுத்தாச்சு, அப்புறம் இருமுடி பையும் வாங்கியாச்சு. நாளைக்கே மலைக்கு போகிறாருன்னு கேட்டால் இவர் அப்படித்தான் சொல்லுவார், அப்படித்தான் சொல்லிக்கிறார். நாளைக்கு இருமுடி இருமுடி கட்டணும் அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு இருமுடி க கட்ட வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் அதெல்லாம் தெரியாது. மாலை போடுற வழிமுறை ஏதாலும் கேட்டால் அதுவும் தெரியாது. நாங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறாங்க. எங்கள் வீட்டில் இனிமேல் எப்பவுமே ஆன்மீகம் தான் இருக்குங்க. இத்தனை நாள் ஆன்மீகத்தை பற்றி இவர் பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இவங்க வந்து பொய்யை பேசிட்டு ட்ராமா பண்ணிவிட்டு ஆன்மீகத்துக்கு யூஸ் பண்ணுறவர் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன் தான். பொதுவாக ஒருத்தர் மாலை போடுறாங்கன்னா பயபக்தி இருக்கிற ஒரு ஆன்மீக பக்தராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒரு கடைக்கு போகிறாங்க, அந்த வேட்டி துண்டு எடுக்கிறதுலேருந்து மாலை வாங்குற வரைக்கும், டாலர் வாங்குற வரைக்கும், அப்புறம் துளசி பூ வாங்குற வரைக்கும் எல்லாத்துலேயும் ஒரு பப்ளிசிட்டி தான். ரெண்டு பேர் கணவன் மனைவிக்கு என்ன வேலை தரீங்களா, இதுதான் வேலை. பொதுவாக ஒரு மா மாலை போடுறோன்னா சத்தமே இல்லாமல் மாலை போட்டு வந்துட்டு நான் மாலை போட்டேங்க ஐயப்பன் கோயிலுக்கு இருபத்தி மூணு நாள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை போடுவாங்க. ஆனால் இவர் அந்த கடைக்குள்ளேயே உட்காந்துட்டு மாலையை மாலையை ஒரு வீடியோ, துண்டு ஒரு வீடியோ, வேட்டி ஒரு வீடியோ, பெட்ஷீட் ஒரு வீடியோ, சாமி போட்டால் ஒரு வீடியோ. உலகத்திலே இவர் ஒருத்தர் தான் மாலை போடுவார்னு கேட்டால் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு இவர் ஒருத்தர் தான் மாலை போடுவாங்களாட்டுக்குது. ஆனால் வாயை பொழந்துட்டு பார்த்துருப்பாங்க. எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான பேர் சிம்பிளாக போய் கோயிலில் போய் மாலை போட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வியாபாரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. மாலை போடுறாராமா, ஆனால் யாருமே பார்த்ததில்லை. அப்புறம் மாலை போடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாருக்கும் தெரியுங்க. ஒரு வேட்டு ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு துளசி மணி மாலை, அப்புறம் தேங்காய், பழம், கற்பூரம். அந்த மாலையை எதில் வைக்கணும்னா இளவரசனுக்கு தெரியலனா நான் சொல்கிறேன், இந்த பன்னீர் பன்னீர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஒரு கிளாஸில் ஊற்றி அதுக்கப்புறம் மாலையை வைக்கணும். இது வந்து இவர் பப்ளிசிட்டி தேடுறாரா எனக்கு தெரியல. சபரிமலையில் போய் பப்ளிசிட்டியில் தே தேட முடியாது. அங்கே சபரிமலை வந்து திருவாங்கூர் தேவசம் போர்டு அவங்க தான் இயங்கப்படுகிறது, அவங்களால் இயங்கப்படுகிறது. அங்கெல்லாம் போய் நான் வந்து இலாக்காய் சேனல்லேருந்து வரேன்னா மொபைல் தூக்கி அந்த பக்கம் வீசிடுவாங்க. மொபைல் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அலோடு இல்லை. அங்கே போய் நான் இலாக்காய் சேனலுங்க, இது சபரிமலையில் இருக்கிற லட்சக்கணக்கான பேர் வந்து எங்கள் சப்ஸ்கிரைபருங்க, அதனால் அப்படின்னு வந்து பீலா விட்டால் விடுவார். நீ பல பப்ளிசிட்டிகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சபரிமலை போகும் நடைமுறைகள், வழிமுறைகள், விரத முறைகள் எல்லாம் என்னென்னா அது இளவரசன் என்கிற பொய்யரசனுக்கு எப்பவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா உட்காந்துட்டு சொல்லுது, இருமுடி பையில் மூணு பை, அதெல்லாம் தனித்தனியாக பை வந்துரு. அந்த அம்மாவுக்கு சபரிமலை பற்றி நல்லா தெரிய மாட்டேங்குது. அந்த அம்மானா எந்த அம்மான்னு கேட்குறீங்களா? காயத்ரி அம்மையார். அந்த அம்மையார் மாதிரி ஒரு இலவச ஆடம்பரமான ஒரு மனைவியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ மாலை போடுறதுல பப்ளிசிட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு வந்து மாலை போடுறாங்களாமா, அதே ஒரு விழாக்கா எடுக்கிறாங்களாமா. பார்த்துங்க, கடவுள் சாமீகத்தை எப்படி வியாபாரம் பண்ணுறான்னு பார்த்துக்குங்க. ஒரு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலோட வரலாறு சொல்ல தப்பு இல்லைங்க. நான் வந்து பஜனையை ரெண்டு மணி நேரம் வீடியோ எடுக்கிறேன். நான் இப்போ மாலை போடல, மாலை போடுறதுக்கு ஒன் வீக் ஆகு. ஆனால் இளவரசனை எங்கேயாச்சும் போய் ஒரு பஜனையில் ரெண்டு மணி நேரம் எடுத்து வீடியோ எடுத்து காட்ட சொல்லுங்கள், அப்போ நான் ஏற்றுக்கிறேன். ரெண்டு மணி நேரம் நிற்காம இவங்களை பற்றி பேசாமல் ஒரு பஜனையை எப்படி வீடியோ எடுக்கணும், எந்த முறையில் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மாலை போட்டு நாங்கள் மாலை போட்டாச்சுங்க, இப்படியெல்லாம் சாப்பிட்றோங்க, அப்படியெல்லாம் சாப்பிட்றோங்க. இதுதான் இவர் சொல்ல போகிற யுக்தி. மொத்தத்தில் சபரிமலைக்கு மாலை போடுற பப்ளிசிட்டி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு எந்த ஒரு ஐயப்ப பக்தருமே மாலை போடும்போது பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. இவருக்கு என்ன எல்லாத்துலேயும் வியாபாரம் தான், எல்லாத்துலேயும் வியாபாரம் வரணும், வருமானம் வரணும். ஓகே, நாளைக்கு இவர் மாலை போடுறாராமா, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக சாமி போய் பாட்டுவாங்க. நல்ல அப்பாவாவது நல்ல புத்தி கொடுத்து நல்ல வேலைக்கு போய் சம்பாதிங்க. இலவச வருமானம் தாங்காதுன்ட்டு அந்த ஐயப்பனை நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.